ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினொன்று தைப்பூசத்திற்கு பிறகு கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்கிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு விஷயங்களானது நடக்க இருக்கின்றன, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பயிற்சியின் மூலமாக ஏதாவது அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறதா, இல்லை சென்ற காலகட்டங்களைப் போலவே மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க போகின்றார்களா, இவர்களுக்கு அடுத்தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில புயலாக மாறக்கூடிய சம்பவங்கள் என்ன, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு முருகப்பெருமானினுடைய அருளால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க இருக்கின்றார்கள். அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு சாதகமாக பாதகமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனினுடைய திருமந்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். அதாவது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் வாக்கு வன்மையால் காரிய அனுகூலங்களானது உண்டாகும். ஆனால் மனதில் ஏதாவது சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் பண தேவைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களினுடைய உதவியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. புதிய சொத்து வாங்குவதில் கவனத்தை செலுத்தவும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு எதிர்பாராத நிம்மதியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய நலனில் அக்கறையை செலுத்துவார்கள். சக ஊழியர்களும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்தவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபணமாகி வேலையில் சேர்ந்து விடுவார்கள். வியாபாரிகளுக்கு வருமானங்களானது நன்றாக இருந்தாலுமே போட்டிகளை சந்திக்க நேரிடும். அதனால் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசவும், கோபப்படக்கூடிய தருணங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கணுங்க. புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்யவும். மற்றபடி வெளி சந்தைகளை தேடி சென்று விற்பனையை விரிவுபடுத்துவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளானது கிடைக்கும். மேலிடம் உங்கள் மீது முழு நம்பிக்கையை வைத்து முக்கிய பணிகளை கொடுக்கும். தொண்டர்களினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். உங்களுடைய திட்டங்களை சிரமமின்றி முடிப்பீர்கள். கட்சி பணிகளுக்காக சில புதிய பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்வீர்கள். கலைத்துறையினர் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். புதிய பாணியில் திறமையை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துவீர்கள். சக கலைஞர்களினுடைய ஆதரவையும் பெற்று மகிழ்வீர்கள். சந்தர்ப்பங்களை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டு துறையில் வளர்ச்சியும் அடைவீர்கள்.
பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமையானது சீராகவே வந்து இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்தை காண்பீர்கள். உற்றார் உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தியானது வரும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நிகழுங்க. தெய்வ பலங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியங்களானது நன்றாகவே வந்து இருக்குங்க. பணவரவானது சீராகவே வந்து இருக்கும். மாணவர்களும் படிப்பில் கவனத்தை சிதறவிடாமல் இருக்க வேண்டும். பாடங்களை மனப்பாடம் செய்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சிக்கவும். மற்றபடி பெற்றோரினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாகவே இருக்கும். தொழில் வியாபாரங்களானது எதிர்பார்த்தபடியே நன்கு நடக்குங்க. பணத்தட்டுப்பாடானது ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த சங்கடங்களானது இப்பொழுது சரியாகுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதிலானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களது ஆலோசனையை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதனால வருத்தங்களானது நீங்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தி தருவதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண தேவைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தினால இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமாகவே செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. வாகன யோகங்களானது உங்களுக்கு கிடைக்கும். எதிலுமே கையெழுத்து போடுவதாக இருந்தாலுமே கவனங்களானது உங்களுக்கு தேவை. எழுத்து வகையில் எதிலுமே சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கின்றார். கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலானது உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூர் தங்க வேண்டியும் இருக்கும். மகர ராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. அதே போல வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது நல்லதுங்க. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவதும் நல்லது. கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. பணவரவானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாகவே முன்னேற்றங்களுக்கான உதவிகளும் கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. காரிய வெற்றியானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது அதிகப்படும். தடைபட்டு வந்த காரியங்களானது இப்பொழுது சாதகமாகவே நடந்து முடியுங்க. எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும்.
ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. உங்களுக்கு காரிய தடை தாமதங்களானது ஏற்படலாம். மனோ தைரியங்களானது ஏற்படும். எதிலும் மந்தமான ஒரு சூழ்நிலைகளானது உருவாகுங்க. ஆனாலுமே கடும் முயற்சிக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியும். மனக்குழப்பங்களும் நீங்கும். வராமல் நின்ற பணமானது இப்பொழுது வந்து சேருங்க. பயணங்களானது சாதகமான பலனையே கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்தி அளிக்காத நிலைகளானது காணப்படும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தையும் செலுத்துவீர். புதிய நபர்களினுடைய அறிமுகம் நன்மை தரலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனங்களானது தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய திறமைகளானது வெளிப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் இருக்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றியானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்கும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது வருங்க. அதேபோல் பெண்கள் மூலமாகவே பொருள் சேர்க்கையானது உண்டாகும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. தாய் வழி உறவினர்களுடைய வருகையானது சில சங்கடங்களை தரும் என்றாலுமே பாதிப்புகளானது இருக்காது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே விற்பனையானது அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டாம். இந்த மகர ராசிக்காரர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய காரியம் சாதகமான பலனையே கொடுக்குங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செய்வீர்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகே எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. புத்தியை பயன்படுத்தி வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது கிடைக்கலாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களானது உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாகவே உழைக்க வேண்டியதும் இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதங்களும் ஏற்படுங்க. திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மாணவர்களுக்கு எதிர்காலங்கள் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். அதேபோல் கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவீர். இளைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறலாம். புகழ் பாராட்டானது வந்து சேருங்க.
நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை கொடுக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். தொழில் வியாபாரங்களானது நிதானமாகவே வந்து நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனையே கொடுக்குங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். பக்தியில் நாட்டங்களானது ஏற்படும். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.